யார் நீ?
என்னை யார் என்று கேட்ட ஒரே ஒரு பெண் நீதான்.
கேட்ட கேள்விக்கு பதில்
கூறாவிட்டால் உன் கூரிய கண்கள் என்னை குத்திவிடுமோ?
நான் யார் என்று உனக்கு தெரியாது.
தெரியும். அரணை வரிக்க நினைத்து மனக்கோலத்தை பூண்டு அவமானத்தால் ஆவேசமடைந்து அனாதையாக நிற்கும் அபலை பெண்ணி நானோ அந்த அரணையும் அமர உலகத்தையும் என் தவத்தால் வென்ற வீராதி வீரன், தேவாதி தேவன், அனைத்துலகுக்கும் ஆண்டவன் வாணாசூரன். ஆ,
நிறுத்து. இங்க எதற்காக வந்தாய்?
நானாக இங்கு வரவில்லை தேவி. உன் எழிலை கேள்விப்பட்டதும் அது தானாக என்னை இங்கு இழுத்து வந்து விட்டது.
எல்லையை மீறி உளறுகிறாய். மரியாதையாக பேசு.
ஐயையோ, அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எனது ஆட்சியில் உன்னை போன்ற பெண்களுக்குத்தான் மதிப்பும் மரியாதையும்.
நீ என்னை தவறாக கருதுகின்றாய்.
நான் நினைத்தது என்றுமே தவறியதில்லை.
விருப்பம் இல்லை என்றால்
விருப்பத்திற்கா வழி இல்லை. அனைத்திற்கும் துணிந்துதான் வந்திருக்கிறேன். பணியும் வரை விடமாட்டேன்.
நீ போருக்கு வழிவகுக்கின்றாய்.
போரா உன்னிடமா? கேவலம் ஒரு பெண்ணிடமா? பெண்கள் ஆயுதம் தாங்கி போரில் ஈடுபடலாம் என்று எந்த ஆகமத்திலும் கூறியதே இல்லை. பெண்களுக்கு கண்கள் தான் அம்பு, புருவம் தான் வில், சரச லீலைதான் வாள், சமபோக இச்சையே ஈட்டி, மந்தகாசமான வார்த்தையே போர் முரசு. அதை விடுத்து உண்மையிலேயே நீ என்னோடு போர் தொடுக்க விரும்பினால் நான் விற்போரையோ வாட்போரையோ விரும்ப மாட்டேன். உன் தோளை தழுவும் மற்போரையே விரும்புகிறேன்.
வாணாசுரா, இதோ இங்கிருக்கிறேன்.
என் அன்பே, நீ எங்கிருந்தாலும் உன்னை கட்டி அணைக்காமல் விட மாட்டேன்.
அனைத்துலகுக்கும் ஆண்டவனே, நான் இங்குதான் இருக்கிறேன்.
இதுவரை உன்னை பெண்ணாக மட்டுமல்ல என் கண்ணாகவே மதித்தேன். இனிமேல் உன்னை கனவால் தகிப்பேன்.
வாணாசுரா, பல வரங்களை பிரம்மனிடம் பெற்ற பெருமிதத்தால் விதியை வென்று விட்டதாக நினைத்து விட்டாய். கன்னி பெண்ணால் அழிவு நேரக்கூடாது என்ற வரத்தினை பெற மறந்தவன் நீ என்பதை நினைவு கொள். இனி என்னால் நீ அழியும் காலம் நெருங்கிவிட்டது. இதுவரை பொறுத்திருந்த நான் இனி உன்னை அழித்தே தீருவேன்.
சாந்தி சாந்தி சாந்தி. வானோங்கு சக்தினின் வளர்க்கை மறுபடி மலர்கைகளாக வேண்டும். கனலாக தோன்றும் உன் அழகான கண்களும் இதமாக மாற வேண்டும். காடு கொடியாகவே ஆடுகின்ற கோபமும் மழை போல குளிர வேண்டும். அகிலாண்ட ஈஸ்வரி அபிராம சுந்தரி அமைவான சக்தி நீயே. கன்னியா குமரியாய் அன்னை சிவசக்தியாய் கனிவோடு மாறுவாயே, கனிவோடு மாறுவாயே. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி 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 சாந்தி.
தேவி, எம்மை வேண்டி நீ தவம் புரிந்த இத்திருத்தலம் இன்று முதல் கன்னிகாம கஷேத்திரம் என்று அழைக்கப்படும். கன்னிகா பரமேஸ்வரி என்று உலகத்தோர் உன்னை வழிபடுவர். இனி இந்த பூத உடலை விடுத்து சக்தி சுரூபமாக எம்மை வந்து அடைவாயா.
கூடலார் கூடுமொரு குமரிமுனை ஓரத்தில் குடிகொண்ட தங்கமயிலே, கொற்றவன் தென்பாண்டி முத்துக்களாடும் ஒரு குமரிக்கு உந்தன் பெயரே, குமரிக்கு உந்தன் பெயரே. ஆதவன் உதயமும் அஸ்தமன சமயமும் அமைகின்ற கடலின் அருகே அழகான தமிழுலகம் வழிகாண வந்ததொரு அன்பான குமரி மலரே. நாடாத பேர்களும் நாடுவார் பாடுவார் நாடுந்தல் கண்ணிலம்மா. கங்கை நீ வடதிசை திரும்பினால் இமயத்தில் நாயகன் உருவமம்மா. கோதையில் மூக்குத்தி குளிர்கடலில் வருகின்ற படகையும் காக்கும் அம்மா. கோடானு கோடி உயிர் கூட்டங்கள் கோடி உனை கும்பிட்டு வாழ்த்தும் அம்மா, கும்பிட்டு வாழ்த்தும் அம்மா, கும்பிட்டு வாழ்த்தும் அம்மா.